புனிதர் யூதா ததேயு. இவர் முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவரும் இயேசுவின் பன்னிரு திருத்தூதர்களில் ஒருவரும் ஆவார். இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசுவிடமிருந்து வேறுபடுத்த இவரை ததேயு என்றும் லெபேசியஸ் என்றும் யாக்கோபின் யூதா என்றும் அழைப்பார். யோவான் நற்செய்தியாளர் இவரை யூதா இஸ்கரியோத், யூதாஸ் அல்ல என்று குறிப்பிடுகிறார். புனிதர் யூதா ததேயு யூதேயா, சமாரியா, சிரியா, மெசபடோமியா மற்றும் லிபியா ஆகிய நாடுகளில் நற்செய்தி போதித்தார் என்று பாரம்பரிய செய்திகள் கூறுகின்றன. பதினான்காம் நூற்றாண்டின் வரலாற்று ஆசிரியரான நிஸ்பரஸ் கலிஸ்டஸ் என்பவரின் கூற்றின்படி இயேசு கிறிஸ்து தமது அதிதூய அன்னையின் வேண்டுகோளின்படி சாதாரண தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி நிகழ்த்திய முதல் அதிசயமான கானாவூர் திருமணத்தில் மணமகனே புனிதர் யூதா ததேயுதான் என்கிறார். பிற்காலத்தில் ரோமர்களால் மீண்டும் கட்டப்பட்ட செசரியா பிலிப்பி என மறுபெயரிடப்பட்ட கலிலேயாவிலுள்ள பனேஸ் என்னும் நகரிலுள்ள யூதர்கள் குடும்பத்தில் இவர் பிறந்தவர் என்றும் புராணங்கள் கூறுகின்றனர். இவர் கிரேக்கம் மற்றும் அராமிக் மொழிகள் பேசினார். அந்த பகுதியில் உள்ள கிட்டத்தட்ட இவரது சமகாலத்தவர்கள் அனைவரையும் போல இவரும் விவசாயத்தை தொழிலாக செய்து வந்தார். சுமார் கிபி அறுபத்தேழாம் ஆண்டு ரோம பிரதேசமான சிரியாவின் லெபனான் நாட்டு தலைநகரும் பிரதான துறைமுகமான பெய்ரூட் நகரில் இவரும் தீவிரவாதியாக இருந்த புனித சீமோனும் மறைசாட்சியாய் மரித்தனர். இவர் கோடாரியால் வெட்டப்பட்டு மரித்தார். இவரது உடல் பின்னாளில் வத்திக்கானில் உள்ள புனித பேதுரு பேராலயத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. இவரது நினைவு திருநாள் அக்டோபர் இருபத்தெட்டு ஆகும். இறைவனுக்கு சீடராயிருந்து அவர் காட்டிய பாதையில் சென்று அவருக்காக மறைசாட்சி மரித்த இப்புனிதரை போன்று நாமும் இறை வழியில் நடப்போம். அதன் மூலம் எல்லாம் வல்ல இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனிதர் யூதா ததேயு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.